பயமா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வலைதளத்துக்குள்ள வர்றதுக்கு பயமா இருந்தது. நிறையா நம்மளோட போட்டோக்களை போட்டாவே வந்து ஏதேதோ பண்ணிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பயம் இருந்தது. அப்ப நான் முடிவு பண்ணிக்கிட்ட விஷயம், இந்த சமூக வலைதளம் மூலமா யாரு கூடவும் நட்பு பாராட்டக்கூடாது அப்படிங்கிறது முதல் முதல் நான் எனக்குள்ள பண்ணிக்கிட்ட ஒரு விஷயம். மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணதே கிடையாது. தவறான ஒரு கசப்பான அனுபவத்தை தரலைன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தப்பான ஒரு கமெண்ட்டோ இல்லை மெசேஜோ வந்ததே கிடையாது. மெசேஜ் நிறைய வரும், பார்ப்பேன், ஆனால் யாருக்குமே ரிப்ளை பண்ணதே கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேரு. எனக்கு ஒரு 1000 மெசேஜ் வருது அப்படின்னா ரொம்ப ரேராக யாரோ ஒருத்தங்க 2 பேருக்கு நான் ரிப்ளை கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறமும் அவங்களோட போக்கு சரியாக இல்லை அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பேன். என்னுடைய உறவுகள் ஒரு 80%, 100 பேர்ல 80 பேர் என்ன சொல்லுவாங்க, இது உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. கேட்டாங்க. பதில் ஒன்றும் நான் பெருசா சொன்னது கிடையாதுங்க. எனக்கு என்ன தேவைங்கிறத யாருமே முடிவு பண்ண முடியாது. நான் பண்ற விஷயங்கள் யாரையும் காயப்படுத்தலை, யாரையும் அசிங்கப்படுத்தலை. ஸோ அதனால இது தவறு இல்லைன்னு தீர்க்கமா முடிவா இருந்தேன், அவ்வளவுதான். மண்ணுக்குள்ள ஒரு விதை போடுவாங்க. அந்த விதை வந்து மண்ணை விட்டு வர்றது ரொம்ப சுலபமா, அது இயற்கை வந்துடும். அது மேல அந்த விதைக்கு மேல ஒரு கல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். கல் இருக்கு, அது வந்து அந்த விதை முளைக்க ரெடியா இருக்கும். ஆனா வந்து அந்த கல் அழுத்தத்துல அதால வரவே முடியாது. ஸோ மற்ற விதைகள் எல்லாம் முளைச்சிரும், அது கூட போட்ட விதைகள் எல்லாம் முளைச்சிருக்கும். இந்த விதை மட்டும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அப்போ வந்து யாரோ ஒருத்தங்க அதை ரிலீஃப் பண்ணி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்லை அப்படி நகர்த்தி விடுறாங்க அப்படின்னா அதோட வளர்ச்சி பல மடங்கு கூட இருக்கும். பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. மற்ற விதைகளை விட இது ஜாஸ்தியா வளரும், கடகடன்னு வளரும். ஏன்னா அந்த அழுத்தம் அதை வந்து அது ரிலீஃப் ஆகணும்னு பயங்கரமா வளரும். அதே சமயம் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஒரு காத்தடிச்சா உடஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இங்க நடக்குது. ரொம்ப அழுத்தி வச்சுட்டாங்க. அழுத்தி வச்சுட்டு அதை எப்படின்னு விடுறப்போ இந்த பெண்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அந்த அழுத்தத்துல இருந்து வெளியில வர்றப்போ நம்மளுக்கு சுதந்திரம், நம்ம என்ன வேணா பண்ணலாம், நம்ம என்ன பண்ணாலும் அது சுதந்திரம், நம்ம இஷ்டம், நம்மளோட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே புரிய மாட்டேங்குது என்னன்ட்டு. என்னைய பொறுத்தளவு நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு பெண்மகள் அப்படிங்கிறவ ஒரு பட்டம் போலங்க. பறக்கிறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அந்த பறக்கிற பட்டத்தோட நூல் வந்து ஒருத்தங்க கையில இருக்கும், சரியா? அந்த அந்த பட்டத்தை வந்து பறக்க விட்டுருவாங்க, அது இஷ்டத்துக்கு பறக்கலாம். அது வந்து வேற எங்கேயோ திசை மாறி போகுது, எங்கேயோ ஒரு இடத்துல மாட்ட போகுது அப்படின்னா இந்த பட்டத்தை ஹேண்டில் பண்றவன் பிடிச்சி இழுத்துருவான்.
பிடிச்சி இழுக்கிறப்ப அது சேஃபா வந்து சேர்ந்துரும். அந்த பட்டம் அறுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அறுந்த பட்டத்தை பார்த்துருக்கீங்களா? எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கம்பியிலையோ ஒரு கொடியிலையோ மரத்துலையோ செடியிலையோ பட்டு கிழிஞ்சு நார் நார் ஆயிடும். அது மாதிரிதான் பெண்கள். இது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. ஒரு பெண்மகளோட வளர்ச்சி, சுதந்திரம் எல்லாமே அவங்க குடும்பத்தோட கையில இருக்கணும்னு நான் நம்புறேன். நம்ம வெளியில போகிறோம், நம்ம என்ன வேணா பண்ணலாங்க. பட் நான் வந்து என்னுடைய குடும்பத்தின் பிடியில இருக்கணும். எனக்கு குடும்பம் ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்கு கீழ்ப்படிந்து தான் நான் இருக்கணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்படியாக இருந்தா பெண்கள் வந்து அநாகரிகமா நடந்துக்க மாட்டாங்கன்னு நான் நம்புறேன். இந்த சொசைட்டி, இந்த வலைதளத்துக்கு வந்துட்டு நிறைய பெண்கள் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அவங்கள நான் பாக்குறேன். இந்த சோத்துக்கே வழி இல்லாத எத்தனையோ பெண்கள் இந்த வலைதளம் மூலமா பிசினஸ் பண்ணி பெரிய இடத்துல இருக்காங்க. அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். அதே சமயம் இதே வலைதளத்தை பயன்படுத்தி அரைகுறை ட்ரெஸ் பண்ணி அசிங்கமா ஆபாசமா வீடியோ போட்டு கேவலமான ஒரு இடத்துக்கும் போறாங்க. அந்த பெண்களுக்கு எங்க இருக்கு மரியாதை, இந்த பெண்களுக்கு எங்க இருக்கு மரியாதைன்றதை அந்தந்த பெண்கள் யோசிச்சுக்கணும். சரிங்களா? படிக்கல் ஆகுறதும் கருவறையில இருக்கிறதும் எங்க கையில இருக்கு. சரியா? நான் என்னவாகணுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. பெண்கள் என்னவாக இருக்கணும் அப்படிங்கிற நல்ல பிளாட்ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. நிறைய சுதந்திரம் இருக்கு. கரெக்டா பயன்படுத்தினா வேற லெவல்ல போயிடலாம். என்ன வேணா ஆகலாங்க, பெண்கள் என்னவாக வேணா ஆகலாம். பட் என்னவாகணும், அதை சரியான பாதையில கொண்டுட்டு போற அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். இந்த விதை மாதிரி நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு அப்படின்னு கடக்கடன்னு வளர்ந்து உடஞ்சு போயிடக்கூடாது. நிதானமா வளர்ந்து, நிதானமா ஆழமா அழகா வளர்ந்து அதை படர்ந்து ஒரு காயா பூவா அப்படி கொடுக்கறது தான் பெண்களோட அழகு.